கண்டரமாணிக்கத்தை சொந்த ஊராக கொண்ட அண்ணாமலை சின்னாஞ்செட்டி சிறுவயது முதலே நமக்கு அறிமுகமானவர். பொறியியல் பட்டதாரியான இவர் ஐடி நிறுவனத்திலே பணிபுரிந்து கொண்டே பட்டிமன்ற பேச்சாளராக, சொற்பொழிவாளராக வலம் வந்து கொண்டிருப்பவர். பேச்சு என்னுடைய வேலை, மக்களை சந்தோஷமாக வைத்து கொள்வது என்னுடைய குறிக்கோள் என்று கூறக்கூடிய கலகலப்பான பேச்சாளர். மற்றும் அவர் அப்துல் கலாம் இளம் சாதனையாளர் விருதை இரண்டு முறை பெற்றுள்ளார். யாருமே இது மாதிரி அப்துல் கலாம் இளம் சாதனையாளர் விருதை இரண்டு முறை பெற்றதில்லை. இவர்தான் முதன் முதலில் பெற்றுள்ளார்கள். பொதிகை, சங்கரா, வேந்தர் டிவி போன்ற அனைத்து டிவியிலும் கண்டினியூவாக பேசி கொண்டிருக்கிறார். பட்டிமன்றம் க நூறு நூறு பட்டிமன்றங்களை கடந்து பேசி கொண்டிருக்கின்றார். அதுபோக ஆன்மீக சொற்பொழிவுகளையும் பங்கேற்றுள்ளார். மற்றபடி செல்வன் அண்ணாமலை சின்னாஞ்செட்டிக்கு திருவொற்றியூர் நகரத்தார் சங்கத்தால் சொல் வித்தகர் என்ற பட்டம் பெற்றவர். நமது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்து தொண்ணூறுகளிலேயே இந்த மேடையில் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், புரட்சித் தலைவர் வேடமணிந்து நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் உலகம் உலகம் அழகு கலைகளி சுரங்கம் அப்படின்னு வெள்ளை தொப்பி அணிந்து கருப்பு கண்ணாடி அணிந்து புரட்சித் தலைவர் போல் நடனமாடியவர். இந்த மேடை அவர் மறக்க மாட்டார் என்று நினைக்கின்றேன். அதோடு இல்லாமல் அவர் அந்த அந்த நேரத்தில் அவர் வந்து ஒரு பால்வடியும் முகத்துடன் கலக்கியவர். பட்டிமன்ற பேச்சாளர், சொற்பொழிவாளர், சிறுவயதிலே நிறைய புகழை சம்பாதித்தவர். கண்டரமாணிக்கத்தில் குறிப்பாக பெண் ரசிகைகளை சம்பாதித்தவர். சிரித்த முகம், அழகிய முகம், புன்னகை முகம், பால்வடியும் முகம் கொண்ட அழகு தமிழ்கடவுள் முருகனைப் போல் அழகன் அண்ணாமலை சின்னாஞ்செட்டியை விழாக்குழுவினரின் சார்பாகவும் நடப்பு காரியசர் திரு நாவண்ணா மெய்யப்பன் செட்டியார் அவர்கள் குடும்பத்தின் சார்பாகவும் வாழ்த்தி வரவேற்கின்றோம்.
அண்ணாமலை சின்னாஞ்செட்டி வருக, நல்ல தமிழ உன் பாணியில் தருக. இந்த பையனுக்கு ஒரு சிறப்பு என்னன்னு நான் சொல்லணும். உங்கள் ஊர் பிள்ளை ஆயா விட்டு அப்பத்தா விட்டு எல்லாம் இங்கன்ட்டான். எனக்கு வந்துட்டு என்ன ரொம்ப இந்த ஊரில் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன்னா, அவன் எந்த ஊரில் எந்த மேடையில் பேசினாலும் என்னோட வந்தும் சரி பிற இடங்களும் சரி, கண்டர மாணிக்கத்து மாணிக்க நாச்சியம்மனை சொல்லாமல் அவன் பேசியதில்லை. இன்றைக்கு அந்த திருத்தலத்திலேயே அவன் நின்று பேசுகிறான். அது அவனுடைய அடையாளமாக இந்த மண்ணில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நல்ல பிள்ளை, தொழில்நுட்பம் பொறியியல் படித்தாலும் தமிழை ஊரெல்லாம் பேசிட்டு இருக்கிற, தனக்குன்னு ஒரு பாணி வச்சுட்டு ஒரு அழகா செட்டிநாட்டு பாணியில் ஒரு ஹியூமரா பேசுகிற பிள்ளை, அறிவார்ந்த பிள்ளை, அன்பும் மரியாதையும் நிறைந்த பிள்ளை. மனம் நிறைய வாழ்த்தி பாராட்டி தம்பி பேசு.
மாணிக்க நாச்சியவள் மாணிக்க நாச்சியவள் மாண்பாய் வீட்டிருக்கும் அழகிய ஊராம் Kandramanickam தனில் பிறந்து கோ நாச்சி செய்கின்ற மீனாட்சி பவனி வரும் மதுரையம் பதியில் வளர்ந்து டாக்டர் முத்தழகப்ப செட்டியார் காமாட்சி ஆட்சி இவர்களால் வளர்க்கப்பட்ட கனிவான பேரன் இந்த அண்ணாமலை சின்னாஞ்செட்டியின் அன்பான வணக்கங்கள்.
அண்ணே வரவேற்புல சொன்னது கரெக்டு. ஆச்சிக்கு நல்லா கைத்தட்டுறாங்க. உனக்கு லேடிஸ் ஃபேன்ஸ் நிறைய. பேசு.
அஞ்சு வகை கனியெடுத்து அமுது செய்வோம், ஆறுமுகன் மேனியிலே தொழுது பொய்வோம், கொஞ்சுமொழி குமரனுக்கு பூக்கள் கொய்வோம், கூறுவினை சொல்லெடுத்து பாக்கள் நெய்வோம், தன்னாரும் பழனிமலை நடந்து செல்வோம், சாலை வழி துன்பமெல்லாம் கடந்து செல்வோம், கண்ணான முருகனையே கண்டு மகிழ்வோம், கருணைமலை பொழியவென கெஞ்சி கேட்போம். எல்லாம் அல்ல எம்பெருமான் பழனி ஆண்டவரின் பாதம் தொட்டு இந்த நல்லதொரு பட்டிமன்றத்திற்கு நடுவர் பெருந்தையாக வீட்டிருக்கும் என்னை எப்போயுமே செல்லம் என்று அழைக்கக்கூடிய எனதருமை நடுவர் அவர்களுக்கும், ஜெயஸ்ரீ மீனாட்சி சொன்னாங்க, இப்படியே நான் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஜெயஸ்ரீ மீனாட்சி சொன்னாங்க, ஜாலியாக இருக்கும் ஆண்களே, ஜோலியாக இருக்கும் பெண்களே.
ம்
நாங்கள் ஜோலிக்கு போனாதான் உங்களுக்கு ஜாலியே. அதை மறந்துட்டு ஜாலியாக இருக்கும் ஆண்களே, அவர்களுக்கும் எதிரணியினருக்கும் என் அணியினருக்கும் என் பணிவான வணக்கங்களை கூறிக்கொண்டு எனது வாதத்திற்குள் செல்கிறேன். நல்ல தலைப்பு. என்ன தலைப்பு?
ம்
ஏன்னா குடும்ப பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக கையாள்வது ஆண்களா பெண்களா? நீங்கள் தலைப்பை மாற்றி வச்சுருந்தீங்கன்னா எப்படின்னா, குடும்பத்தை யார் பக்குவமாக நடத்துகிறா அப்படின்னு கேட்டிருந்தீங்கன்னா நானே பெண்கள் பக்கத்தில் உட்காந்துருப்பேன்.
ஆ
ஆனால் தலைப்பை நல்லா கவனிக்கணும். குடும்ப பிரச்சனைகளை புத்திசாலித்தனமாக கையாள்வது ஆண்களா பெண்களா? அதனால தான் நான் ஆண்கள் சைடு உட்காந்துருக்கேன்.
ஆ
ஏன்னா அதுக்கு நான் பெண்கள் வந்து புத்திசாலி இல்லைன்னு இந்த இடத்துல சொல்ல வரல. புத்திசாலித்தனமாக பிரச்சனைகளை கையாளணும். ஏன்னா கையாளுறது மட்டும்தான் ஆண்கள், பிரச்சனையை உருவாக்குறதெல்லாம் பெண்கள். அதனால தான் நான் சொல்ல வரேன். இவளை ஏன் என்னோட வாழ்க்கையிலேருந்தே நான் ஆரம்பிக்கிறேன்.
ஆ
எங்கள் ஐயா வந்து மதுரையில் மருத்துவராக இருக்காங்க. நிறையா பேர் வந்து கன்சல்டன்ட்டுங்க வருவாங்க, நல்லா பேசுகிறாங்க. எங்கள் ஐயா எப்படின்னா ஒரு ஆர்டர் டோன்லேயே இருக்கும். எங்கள் ஐயா பேசுகிறலாம், செய்யினா செய், அந்த மருந்து சிட்டெல்லாம் கொண்டு வர மாட்டாங்க சில பேஷண்ட்லாம். நீ மருந்து சிட்டை கொண்டு வந்தால் தான் நான் பார்ப்பேன், அந்த மாதிரிலாம் எங்கள் ஐயா பேசுவாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் தெரியும் எங்கள் ஆயா தான் அங்கே எல்லாமேன்னு. எங்கள் ஐயா எங்கள் ஆயா எங்கள் என்னாச்சும் எங்கள் ஐயா பேசுனா எங்கள் ஆயா சொல்லுவாங்க, அவருக்கு என்ன செட்டிக்கு மட்டு பத்தலை வர வர. இவ்வளோ பெரிய ஆளை ஒரே வார்த்தையில் செட்டிக்கு மட்டு பத்தலை, இது என்னன்னே தெரியல நடுவர் அவர்களே.
ஆ
இப்போது இதை எங்கள் ஐயா எப்படி புத்திசாலித்தனமாக கையாண்டிருப்பாருன்னா, பாவம் அவர் கண்டுக்கிறாம ஓரமாக போயிடுவார்.
ஆ
இப்படி புத்திசாலித்தனமாக கையாண்டுக்கிட்டு இருக்காங்க.
உலகத்திலேயே தலை சிறந்த பேச்சு எது தெரியுமா? மௌனம்.
ஆண்களுக்கு இருக்க பெரிய டாஸ்க் எதுன்னு தெரியுமா? கல்யாணம் ஆன ஆண்களுக்கெல்லாம் இந்த அம்மாவையும் மனைவியையும் ஒன்றா சமாளிக்கிற மாதிரி ஆஃபீஸில் எவ்வளவு கஷ்டமான டாஸ்க்கு கொடுத்தாலும் இந்த டாஸ்க்கு மாதிரி உலகத்தில் பெரிய டாஸ்க் எதுவுமே கிடையாது.
அப்புறம் பட்டிமன்றம் பேசி பேசி இவன் பக்குவம் போட்டுருவேன் கல்யாணத்துக்கு முன்னாடி.
ஜூவில் ஜூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், புலியையும் சிங்கத்தையும் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணுற ஒரு பேர் என்னன்னா மாஸ்டர்னு பேர்.
ஆ
நல்லா கவனிக்கணும், புலியையும் சிங்கத்தையும் ஜூவில் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணுற ஒரு பேர் மாஸ்டர்.
ஆ
ஆனால் எங்கள் ஆண்கள் கட்டின மனைவியையும் பெத்த அம்மாவையும் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணுறனால அவங்க கிராண்ட் மாஸ்டர்,
அப்படி கிராண்ட் மாஸ்டர்.
ஹெட் மாஸ்டர்னு கூட வச்சுக்கோங்க.
ஆ
ஏன்னா மாஸ்டர்களுக்கெல்லாம் சிறந்த மாஸ்டர். எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனமாக இருக்கிறதுலையே பெரிய புத்திசாலித்தனத்தை ஆண்கள் காட்டுறது இந்த அம்மாவையும் மனைவியையும் ஒரே நேரத்தில் ஹேண்டில் பண்ணுற விஷயத்துல தான். இந்த சண்டேல பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பிஹெச்டி வாங்கினவங்க. எடுக்கும் போதே உங்கள் குடும்பம் என்ன அப்படியா, நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியாதா, கோயிலில் உண்டை கட்டி வாங்கி தின்ன குடும்பம் தானே உங்கள் குடும்பம், எங்கள் குடும்பத்தை பற்றி நீ எப்படி பேச, அப்படிலாம் ஆண்கள் பேச மாட்டாங்க. எடுத்தோன்னே எப்படிமா ஆரம்பிப்பாங்க, கடைசியாக நீ என்ன சொல்ல வர்ற. பேசவே தெரியாதுங்க எங்கள் ஆண்களுக்கு. ஏன்னா நாங்கள் தான் மௌனத்திலே வந்து புத்திசாலித்தனமாக சமாளிச்சுக்கிட்டு இருக்கோமே. எடுத்தோன்னே கடைசியாக இப்போ நீ என்ன சொல்கிற, அப்படிதான் ஆண்கள்.
கடைசி வரைக்கும் இவர் சொல்ற ஒரே வார்த்தை அதாங்க, கடைசியா நீ என்ன சொல்ற?
ஏங்க இவ்வளோ ஏன் ஒரு ஒரு ம கணவன் மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு ரொம்ப வருத்தம், கணவன் நம்மக்கிட்ட பேசவே இல்லை, ரொம்ப கஷ்டம். கணவன் பேசலைன்னா ஒரு மனைவினால தாங்க முடியுமா? அந்த க அந்த மனைவி வந்து ரொம்ப போராடுறாங்க, பேசியா எதையாச்சும் பேசு, நான் வந்து உட்காந்துருக்கேன்ல, உன்னை கெஞ்சி கேட்குறேன், பேசு எதையாச்சும். இவர் பேசவே மாட்டேன்றாரு. பொறுத்து பார்த்துச்சு இந்த அம்மா. உடனே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, என் கணவர் என்கிட்ட பேசவே மாட்டேன்றார் சார், தயவு செய்து புண்ணியமாக போகும், எனக்கு நீங்கள் எப்படியாச்சும் என் கணவரை மட்டும் என் கூட பேச வச்சிருங்க அப்படின்னு. இவர் உடனே இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு, என்னையா உனக்கு பிரச்சனை, ஏன் மனைவிட்ட பேச மாட்டேன்ற? அப்பையும் ஆள் பேசவே இல்லை, அமைதியாக இருந்தார். நீ இப்படியே பேசாமல் இருந்தீங்கன்னா உன்னை ரிமாண்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும், பேசுவியா மாட்டியா ஐயா? அப்பையும் அப்போதான் வாயை திறக்கிறாரு, தயவு செய்து ரிமாண்ட் கூட என்னை பண்ணிக்கோங்க சார். ஏன்னா ஏன் நீ இவ்வளோ வீண்பு பிடிச்சிக்கிட்டே இருக்க, விடாம நீ பேச, உன் மனைவிட்ட பேசுனா என்ன, இவ்வளோ ஆசைப்படுறாங்க உன் மனைவி, நீ பேசுனா என்ன அப்படின்னு. அவன் நிறுத்தினா தானே சார் நான் பேசவே முடியும். அவ எப்போ நிறுத்துவான்னு கேட்டு சொல்லுங்க, நான் அப்போ பேசுகிறேன் சார்.
ஆ
அப்போது இந்த மாதிரி நிலைமையெல்லாம் நீங்கள் எங்களுக்கு திணிச்சுக்கிட்டு உடனே அவங்க புத்திசாலித்தனமாக இந்த பிரச்சனைகள்லாம் கையாளுறாங்கன்னு பேச வந்திருக்காங்க. எங்கள் மிடில் கிளாஸ் வாழ்க்கை எவ்வளவு ஒரு மோசமான வாழ்க்கை தெரியுமா? எல்லாரும் சொல்கிறாங்க புவர் புவராக கூட இருந்துடலாம், நம்ம வந்து பிலோ மிடில் கிளாஸாக இருந்துடலாம், ஏழைங்களாக இருந்துடலாம், பணக்காரனாக இருந்துடலாம். ஆனால் அந்த நடுவில் ஒரு செக்மெண்ட் இருக்குல்ல, மிடில் கிளாஸுன்ற செக்மெண்ட். எப்படின்னா தீபாவளி வரும், தீபாவளியில் பார்த்தீங்கன்னா மதுரையில் நகர கூட முடியாது. அந்த மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி உள்ள அந்த மாசி வீதியெல்லாம் அவ்வளவு ஒரு துணிக்கடை, போத்தீஸ் இருக்குது, நாச்சியார்ஸ் இருக்குது, அவ்வளவு கடை இருக்குது. நகர கூட முடியாது நம்மளால் எங்கேயுமே. இந்த ஒரு குடும்பமாக போய் தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது அம்மாவுக்கு நல்ல தீபாவளி வருதா, சரி ஒரு அழகான ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு சேலை இல்லைன்னாலும் பட்டு கரை வச்ச சேலை வாங்குவோம். சரி ஒரு பொண்ணுக்கு என்ன வாங்கலாம், மசக்களியா ரசக்களியா ஏதோ ஒரு களியை வாங்கி பொண்ணுக்கு கொடுப்போம். பையனுக்கு பென்சில் ஃபிட்டு பேண்ட்டு தான் வேணும்னு அவன் அந்த பேண்ட்டையும் ஒரு நல்ல சட்டையும் வாங்கி கொடுத்து அப்பா என்னம்மா பண்ணுவார் கடைசியில்? காசே இருக்காது. ஏன்னா அந்த மிடில் கிளாஸோட வலி என்னன்னு ஒரு அப்பாவுக்கு தான் தெரியும். எல்லாருக்கும் வாங்கி கொடுத்துட்டா கடைசியில் அவர் காசே இருக்காது. ஆனால் இந்த கஷ்டத்தை அப்பா புத்திசாலித்தனமாக ஒரு ஆண் எப்படிமா கையாளுவான்? முன்னாடி தீபாவளிக்கு வாங்கின சட்டையே என்கிட்ட இன்னும் ரெண்டு இருக்குடா, நான் அதை போட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாரும் புது சட்டை போட்டு இந்த தீபாவளியை கொண்டாடுங்கன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா அப்பா. அங்கே இருக்குங்க ஆண்களோட புத்திசாலித்தனம் இந்த பிரச்சனைகளை ஹேண்டில் பண்ணுறதுல.
அப்பாக்களோட கஷ்டத்தை ரொம்ப அழகாக சொன்னான்ல, வேடிக்கையாக நினைப்பீங்க, பல வீடுகளில் நடக்கிற உண்மையை தான் தம்பி யதார்த்தமாக சொன்னான். அதனால தான் ஒரு ஹைக்கூ கவிஞன் எழுதினா, பின்னூசி குத்தப்பட்ட அப்பாவின் செருப்பில் நடக்கிறது குடும்பம் என்று எழுதினான். பின்னூசி குத்தப்பட்ட அப்பாவின் செருப்பில் நடக்கிறது குடும்பம். என்ன அழகு.
நான் இந்த மேடையில் கேட்குறேன், நான் ஒரு பேச்சுலர். எனக்கு வந்து இப்போ வந்து நான் பே
ஏன் தம்பி உனக்கு டவுட்டா? மேடையில் கேட்கிறேன், நான் ஒரு பேச்சுலர்னா நீ பேச்சுலர் தான்.
நான் பேச்சுலர் தான். நான் இந்த மேடையில் உங்ககிட்ட கேட்குறேன், எனக்கு நான் பெங்களூரில் ஒர்க் பண்ணுறேன், ஒரு வீடு எடுத்து தனியாக எனக்குன்னு எல்லாமே சமைக்க தெரியும். இன்றைக்கு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதமான பேச்சுலர் ஆண்களுக்கு நல்லா சமைக்க தெரியும். நான் கேட்குறேன், எத்தனை கல்யாணம் ஆன பெண்கள் தொண்ணூறு சதவீதம் பேருக்கு உங்களுக்கு சமைக்க தெரியும்? இந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டா,
அவன் கேட்ட கேள்வி நல்லா புரிஞ்சுக்கணும். கல்யாணமாகாத ஆண்கள்ல தொண்ணூறு பேருக்கு சமைக்க தெரியும், கல்யாணம் ஆன பெண்கள்ல எத்தனை பேருக்கு சமைக்க தெரியும்?
இந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுன்னா நான் அந்த பெண்கள் அணியில் போய் உட்காந்துறேன். நடுவர் அவர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்னீங்க இன்னொன்று என்னென்னா, இதை சொல்லியே நான் இது பண்ணணும்.
ஆ
நடுவருக்கு வந்து இன்னைக்கு திருமண நாள், பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
சொல்லியே இது பண்ணணும், நீ இப்ப எது பண்ண போற?
அதான் நல்ல ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். நடுவருக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
நடுவர் அவர்களோட துணைவியார் முன்னாடி தான் உட்காந்துருக்காங்க.
ஆ
நடுவர்கிட்ட கேட்டால் தான் தெரியும். நடுவர் எப்பயுமே வந்து அமைதியாக ஆண்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாரா பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாரா உங்கள் துணைவியாரை கேட்டால் தான் தெரியும். நடுவர் ச அதே அவரோட வாழ்க்கையை தான் இங்கே சொன்னார்னு நினைக்கிறேன். சரிமா ஆ அப்படிதான் ஓடுதுன்னு.
சாரிம்மா.
இப்போ என்னதான் நீங்கள் வந்து இத்தனை நாள் பெண்கள் சொல்லி கேட்டிருந்தாலும் நடுவருக்கு ஒரு கோரிக்கை, புத்திசாலித்தனமாக இந்த பிரச்சனையை கையாண்டு உங்களோட தீர்ப்பை நீங்கள் தரணும்னு அந்த மேடையில் கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ
நடுவர் அவர்களே, நீங்கள் சொன்னீங்க வீட்டில் இருக்க பிரச்சனையை வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்னு.
ஆ
கணவன்மார்கள் எங்கேயாச்சும் என் மனைவி இப்படி பண்ணுறா, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஒரு பஞ்சாயத்து பண்ணி கொடுங்க ஆச்சுன்னு எந்த ஆண்களாச்சு இது வரைக்கும் கேட்டிருக்காங்களா? நீங்கள் பார்த்ததுண்டா? இல்லை. ஆனால் அந்த பெண்கள் இருக்காங்களே, ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உடனே லைவ் டெலிகாஸ்ட், நம்ம கிரிக்கெட்லாம் பார்க்குறோம்ல, அது மாதிரி வீடியோ காலை பண்ணி அவங்க அப்பா தாட்டா காட்டுறது, என்னென்ன பேசுகிறாரு பாருமா உன் மாப்பிள்ளை, நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்க.
ஆ
அவங்கெல்லாம் இப்போ இப்போ குடும்பத்தில் வந்து பெண்ணோட குடும்பத்தில் நடக்கிறத வந்து லைவ் டெலிகாஸ்ட் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சரி, மாப்பிள்ளை எங்கே அடிக்கிறாரு? சரி, கையில் அடிக்கிறாரு, நான் பார்த்துக்கிறேன், எங்கே உன்னைய பார்க்கணுமோ அங்கே பார்த்துக்கிறேன்னு. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் தான் அதிகமான விவாகரத்து நடக்குதுன்னு நான் இந்த மேடையில் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
ஓ அருமை.
இன்னொன்று சொன்னாங்க ஜெயஸ்ரீ மீனாட்சி, பெண்கள் எல்லாம் தாலாட்டி பாடி தாலாட்டு வந்து நல்லா பாடி வந்து அப்போ குழந்தைகளை வளர்க்குறாங்களாம். இங்கே எவ்வளவோ ஆட்சிமார்கள் இருக்காங்க, எங்கள் மெய்யமாயா இருக்காங்க, எங்கள் மெய்யமாயாவோட நல்லா தாலாட்டு பாட முடியும். ஆ இன்னைக்கு எந்த பெண்கள் வந்து தாலாட்டு பாடுறாங்க?
அழகான ஆ
எல்லாம் யூடியூப் தான் பாடுது. யூடியூப்ல என்ன தாலாட்டா பாடுது? மாமன் அடிச்சானோ மல்லிகைப்பூ செண்டாலே அப்படின்னு தாலாட்டா பாடுது. கொக்கோமிலன் தாங்க பாடுது. எல்லா யூடியூபையும் திறந்தா கொக்கோமிலன் பார்க்காம அந்த பிள்ளை திங்கிறது இல்லை, தூங்குறது இல்லை, எல்லாமே கொக்கோமிலனை பார்த்து தான்.
நிலாவை காட்டி சோறூட்டிய காலமெல்லாம் மலையேறி போச்சு. செல்போனை காட்டி சோறூட்டுகிற காலத்துல தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாக்குறதே பெண்கள் தான். இதில் எப்படி வந்து நீங்கள் புத்திசாலித்தனமாக கையாளுறீங்கன்னு தெரியல. நான் சொல்கிறேன், சொன்னாங்கல்ல, நான் சொல்கிறேன், பெண்கள் எல்லாம் இடியப்பம் மாதிரி, இடியப்பம் மாதிரி.
என்ன மாதிரி? இடியப்பம் மாதிரி. ஆ
ஆமாம், எங்கிட்டு பார்த்தாலும் சிக்கல், எங்கே மு ஆரம்பிக்குது எங்கே முடிக்குது எதுவுமே தெரியாது, அப்படியே பெரிய சிக்கல். ஆனால் இந்த ஆண்கள் எப்படி தெரியுமா? சைடிஸ் மாதிரி குருமாவாக இருப்போம், கடலைக்கறியாக இருப்போம், ஏன் ஆட்டுக்கால் பாயாவாக கூட இருப்போம். ஏன் நான் சொல்ல வரேன்னா, இந்த இடியப்பத்துக்கு தனியான சுவை எதுவுமே கிடையாது. ஆனால் அதை ஒரு சேர்த்து ஒரு கடலைக்கறியோடு சாப்பிடும்போது எவ்வளவு அருமையாக இருக்கும், ஒரு ஆட்டுக்கால் பாயாவோட சாப்பிடும்போது எவ்வளவு அருமையாக இருக்கும்.
ஆ
ஆனால் இந்த நாங்கள் வந்து சேரும்போது தான் பெண்களில் வந்து இந்த குடும்பன்ற வண்டி, வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும் கண்ணதாசன் சொன்னார்.
ஓடும்.
அதே மாதிரி இந்த இடியப்பத்தோட இந்த ஆட்டுக்கால் பாயா, இந்த கிரேவி, இந்த குருமா எல்லாம் சேரும்போது, ஆண்கள் சேரும்போது தான் அந்த பிரச்சனையை புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணி இடியப்பம் என்ற சிக்கலை புத்திசாலித்தனமாக கையாள முடியும்னு சொன்னால் அதில் எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை நடுவர் அவர்களே.
அழகு அழகு. ஆ இடியப்ப சிக்கலுக்கு தீர்வு. ஆ
நடுவர் அவர்களே, ஷாஜகானும் மும்தாஜும் யமுனா நதிக்கரையில் உட்காந்து காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்
கல்யாணம் ஆகி காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. நோட் பண்ணணும்.
ஆ
இவங்க ரெண்டு பேரும் யமுனா நதிக்கரையில் உட்காந்து காதலிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பெண்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கு. சரி, காதலிக்கும் போதாச்சும் மௌனமாக காதலிக்கலாம், எப்போ பார்த்தாலும் எதையாச்சும் கேட்டுக்கிட்டே இருக்கிறது. அதே மாதிரி தான் ஷாஜ மும்தாஜும் ஷாஜகான்கிட்ட கேட்டாங்க, இந்த நிலவு அங்கே நதிக்கரையில் நிலவு இருக்குது, நிலவை பார்த்து கேட்டாங்க, ஏன் இந்த நிலவு மேலே இருக்குது அப்படின்னு.
ஆ
நம்மளால் சமாளிக்கணுமே, இல்லைன்னா குடும்பத்தில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு ஷாஜகானுக்கு தான் தெரியும். என்னமாச்சு இப்போ நார்மலாக இப்போ அண்ணாமலைகிட்ட கேட்டால் அண்ணாமலை என்ன சொல்லுவேன், இதெல்லாம் ஒரு கேள்வியா, நீனும் ஒரு விளங்காதவ ஒரு புரியாதவ, இதை போய் ஒரு கேள்வியா, நிலவு ஏன் மேலே இருக்கா, நிலவு மேலே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த இந்த பிரச்சனையை ஷாஜகான் எப்படி தெரியுமா புத்திசாலித்தனமாக கையாண்டான். நிலவு வந்து இந்த தராசுல பார்த்தீங்கன்னா எது வந்து அதிக இடையாக இருக்கோ அது கீழே வந்துடும். அது மாதிரி நீ வந்து நிலவோட கொஞ்சம் அழகு அதிகமாக இருக்க, அதனால நீ கீழே இருக்க, உன்னை விட நிலவு கொஞ்சம் அழகு கம்மியாக இருக்கு, அதனால மேலே இருக்குன்னு சொன்னான் பாருங்க ஷாஜகான்.
ஆ
இதை விடையாங்க குடும்ப பிரச்சனையை புத்திசாலித்தனமாக கையாள முடியும்.
ஷாஜகானுடைய சாதுரியம் எல்லா ஆண்களுக்கும் இருந்துட்டா குடும்பம் எவ்வளவு சுகமா இருக்கும்.
நிறைவாக என்னன்னா, இந்த ஹவுஸ் ஹஸ்பண்ட் ஹவுஸ் ஹஸ்பண்ட்னு கேட்டிருப்பீங்க.
ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி ஹவுஸ் ஹஸ்பண்ட்
முன்னாடிலாம் ஒரு வாக்கு இருந்துச்சு. இப்போ எங்கள் எங்கள் ஸ்கூலில் காலேஜெலாம் கேட்டாங்கன்னா அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் அம்மா ஹவுஸ் ஒய்ஃபாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னு சொல்லுவேன். இப்போல்லாம் எப்படி ஆகிப்போச்சுன்னா, அவங்க அப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் அம்மா வந்து கவர்மெண்ட்டில் இருக்காங்க, எங்கள் அப்பா ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காலங்கள் இப்போ வந்துருச்சு. ஆனால் இந்த ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா நடுவர் அவர்களே. ஒரு ஹவுஸ் ஹஸ்பண்டை போய் கேட்டு பார்த்தா தான் தெரியும். ஏன்னா குடும்பத்தில் வந்து ஆண்கள் தான் வந்து எப்பயுமே வந்து தலை நிமிர்ந்து நிற்கிறது அப்படின்னு ஒரு இது இருக்குது. ஏன்னா ஆண்கள் வந்து வேலை பார்த்து குடும்பத்தை சம்பாதிக்கிறதா ஒரு ஆணோட அழகுன்னு நம்ம ஊரில் வந்து ஒன்று இருக்குது.
ஒரு இலக்கணம் வச்சிருக்கோம்.
ஆமாம், அந்த இலக்கணத்தை மாற்றுறது வந்து இந்த ஹவுஸ் ஹஸ்பண்ட் தான்.
ம்
ஏன்னா சமூகத்தில் வந்து நான் தான் அந்த குடும்பத்தை எடுத்து நிறுத்துகிற மாதிரி பாவலா காட்டி இந்த சமூகத்தை நம்ப வச்சு மனைவி காசில் நான் சாப்பிடவே இல்லைன்னு இந்த சமூகத்துக்கு சொல்லி எவ்வளவு சிக்கல் இந்த ஹவுஸ் ஹஸ்பண்ட் பார்க்குறாங்க தெரியுமா. இதெல்லாம் மறைச்சு அவங்களும் இந்த சமூகத்தில் ஒரு கெத்தாக வாழ்கிறாங்கன்னா இது இந்த சிக்கலை அவர் எவ்வாறு புத்திசாலித்தனமாக கையாளுருக்காருன்னு நீங்கள் யோசிக்கணும் நடுவர் அவர்களே. யோசிச்சு நல்லதொரு வாய்
வேலை பார்க்குற ஹஸ்பண்டுக்காவது ஒரு வேலை தான், ஹவுஸ் ஹஸ்பண்டுக்கு எத்தனை வேலை இருக்கு தெரியுமா?
மனைவியோட வேலையை எங்க இது இதை சொல்லும் போது நான் சொல்கிறேன், எங்கள் ப்ரொஃபஸர் ஒருத்தவர் இருக்கார், அவரை பார்த்தாலே நாங்கள்லாம் நடுங்குவோம், நடுங்கி வெட வெடத்து போயிடும். இப்போ அவர் ரவுண்ட்ஸ் வரான்னு சொன்னாலே பின் ட்ராப் சைலண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து இருக்கும். ஆனால் அன்னைக்கு ஒரு நாள் அவர் வீட்டு பக்கமாக போயிட்டு இருக்கும்போது மனுஷன் பாவம் வீட்டில் ஹவுஸ் ஹஸ்பண்டாக இருப்பார் போல, அவர் அவரோட மனைவியோட சேலையை காய போட்டுட்டு இருந்தார்.
இந்த மாதிரி பல ஹஸ்பண்டோட நிலைமைகள் வந்து மோசமாக இருக்குது. ஆனால் இது எப்படி வந்து அவங்க புத்திசாலித்தனமாக கையாண்டு இந்த சமூகத்துக்கு முன்னாடி நானும் ஒரு பெரிய ஆள் தானே, பல பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்கள் வந்து சமாளிக்கிறதுக்குனே பிறந்தவங்க. ஆண்கள் மாதிரி பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியாது என்று சொல்லி ஆண்களுக்கே நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் யதார்த்தமாகவும் இன்னைக்கு வீட்டில் இருக்கிற பிரச்சனையில் எப்படியெல்லாம் ஒரு ஆம்பளை சமாளிக்கிறான், கஷ்டப்படுறான் அப்படிங்கிற ஒரு கருத்தை மிக நேர்த்தியாக பதிவு செய்திருக்கிறார். தம்பிக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். சொன்ன வார்த்தையிலே எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை, கடைசியாக நீ என்ன சொல்கிற. எனக்கு என்ன இதில் பெரிய வேதனையான விஷயம்னா, அந்த வார்த்தையை தான் மனுஷன் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருப்பார். சண்டை நடக்கிற ஒன்றரை மணி நேரமும் பாருங்க, தொடக்கத்திலிருந்து கடைசி வரைக்கும் ஆம்பளை கடைசியா நீ என்ன சொல்ற, கடைசியா நீ என்ன சொல்ற. ஏன்னா அவன் எதுவும் ஒரு வழிக்கு வரமாட்டான், ஒன்றும் சொல்ல மாட்டா. எவ்வளவு எங்கள் ஆண்கள் படுற பாட்டை பாருங்க. அதில் எப்படியா மனைவிக்கும் நம்ம அம்மாவுக்கும் சண்டை வந்துட்டா எந்த பக்கம், அந்த ரூமில் இருக்க பீரோ பக்கம். நீ ரெண்டு பேரும் அடிச்சுக்க, ஆளுக்கு ஒரு பக்கம் கத்தி கம்பு கத்தி சண்டை. எம்ஜிஆர் நம்பியார் நம்பியார் மாதிரி தொடக்கத்தில் அண்ணன் சொன்னார்ல, தம்பியா நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார்னு அங்கே நடக்கும் கத்தி சண்டை, எம்ஜிஆர் நம்பியார் மாதிரி. நாம தள்ளி இருந்து பார்த்தால் அது எவ்வளவு மௌனம். இந்த மௌனத்தை நீ கொஞ்சம் மாற்றி சொல்லிட்ட. மௌனமாக இருந்தால் எவ்வளவு வெற்றி, ஆண்கள்லாம் மௌனமாகவே சாதிக்கிறான். இந்த பெண்கள்கிட்டலாம் நாங்கள் கையெடுத்து கும்பிட்டு தீர்ப்புக்காக சொல்லலை, இடையில ஒரு செய்திக்காக வாழ்க்கை எல்லாருக்கும் நல்லா இருக்கணுங்கிற நம்பிக்கை உணர்ச்சியோட ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். திங்கக்கிழமை சோமவாரம் விரதம் இருங்க, மகிழ்ச்சி. செவ்வாய்க்கிழமைக்கு துர்கையம்மனுக்கு விரதம், வெள்ளிக்கிழமைக்கு அம்பாளுக்கு விரதம், புதன்கிழமை புதன் பகவான், வியாழக்கிழமை குரு பகவான், சனிக்கிழமை சனீஸ்வர பகவான். எல்லா விரதமும் நீங்கள் இருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி. வாரத்தில் ஒரு நாளாவது தயவு செய்து மௌன விரதம் இருந்து பாருங்கள், குடும்பம் அவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கும். தம்பி ரொம்ப வேதனையோடையும் நிறைய செய்தி அழகா சொல்லியிருக்காரு. அதெல்லாம் அம்மாவுடைய வாய் எவ்வளவு பேசிக்கிட்டே இருக்குமா. அதில் ரொம்ப அழகா சொன்னார், பெண்கள் வைக்கிற டிமாண்டை விட காவல்துறை அதிகாரி தருகிற ரிமாண்டே தேவலை. எவ்வளவு அந்த ஆம்பளை வீட்டில் வருத்தப்பட்டிருக்கணும், டிமாண்டுக்கு ரிமாண்டு. ரொம்ப அழகா நேர்த்தியா தம்பி சொல்லியிருந்தாரு. இதான் உண்மை. நம்ம அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் பாருங்களேன், ஒரு வார்த்தை, ஒரு மதர் டங், உங்கள் தாய்மொழி என்னன்னு. வேடிக்கை அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்அப் பண்ணும்போது மதர் டங்குன்னு இருக்கீங்க, அப்பாட்ட ஓடி போய் மதர் டங் இந்த காலத்தில் என்னென்ன ஃபில் பண்ண வெரி லாங்குன்னு பண்ணுறா, உங்கள் அம்மா வாய் நீளம், அது மாதிரி யாருக்கும் உலகத்தில் இருக்காது. இதெல்லாம் வேடிக்கையாக இருந்தாலும் கூட எவ்வளோ உண்மை இருக்குது. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆண் படுற கஷ்டம் என்ன, அதெல்லாம் தம்பி அதை எப்படி அவன் சமாளிக்கிறாங்கிறத அவன் சமாளித்து ஒரு வழியாக பேசியிருக்கான்.